லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2552வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய திருக்குறுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தினுடைய 17வது பாசுரம். 20 பாசுரங்கள் இந்த திருக்குறுந்தாண்டகம் என்கிற பிரபந்தம். அதிலே இது 17வது பாசுரத்தை பார்க்க இருக்கிறோம். தனியனை சேவிக்கலாம். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணனி பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்துருள வேணும் துணிந்து. 17வது பாசுரம். பேசினார் பிறவி நீத்தார் பேருளான் பெருமை பேசி ஏசினார் உய்ந்து போனார் என்பதி உலகின் வண்ணம் பேசினேன் ஏசமாட்டேன் பேதையேன் பிறவி நீத்தற்கு ஆசையோ பெரிது கொள்க அலைகடல் வண்ணர்பாலே. பேருளான் என்பதற்கு எல்லா உரையாசிரியர்களும் திருப்பேர் என்கிற நகரத்திலே எழுந்தருளுக்கிற பெருமாளையை குறிக்கிறார்கள். அப்படிப்பட்ட திருப்பேர் நகரிலே எழுந்தருளுக்கிற பெருமாளுடைய பெருமையை பேசினவர்கள் வாழ்க்கையிலே உய்வு பெற்று நற்கதி அடைந்தார்கள் என்பது சொல்வது சர்வ சாஸ்திர மரியாதையாகும்.
ஆனால் எனக்கோ பேச தெரியாது, நான் அறிவு கேடனவன், அப்படியும் அவனைப் போல பேச வல்லவன் அல்ல நான். ஆனால் ஏச மாட்டேன். பேசினவர்களுக்கும் நல்ல கதி கொடுத்தாய், ஏசினவர்களுக்கும் நல்ல கதி கொடுத்தாய் என்று தெரிகிறது. சிசுபாலன் தொடர்ந்து திட்டுகிறான். அவனுடைய தாய் கண்ணனிடம் வர வேண்டியிருக்கிறாள். தொடர்ந்து 100 முறை உன்னை திட்டினால் தவிர அவனை கொல்லக்கூடாது என்று. சிசுபாலன் பிறக்கும் போதே அவனுடைய மரணம் கண்ணனால் என்று நிச்சயிக்கப்பட்டது எல்லோருக்கும் தெரிந்து போச்சு. ஆனால் அவனும் திட்டிக் கொண்டே இருப்பான். 1 2 3 என்று 90 வாரி திட்டின பின்னர் அவன் போயிடுவானாம். கண்ணன் 90 எடுத்து மறுபடியும் 10 வச்சா அவனை கொல்லணும்னு நினைக்க மாட்டார். மறுபடியும் அவன் ஒரு வாட்டி திட்டணும்னு விட்டுருவார். இப்படி தொடர்ந்து ஏசிக்கொண்டே இருந்தவன் யுதிஷ்டிரருடைய ராஜசூய யாகத்திலே யாருக்கு முதல் மரியாதை செய்வது என்கிற வருகிற போது எல்லோரும் முழுமுகமாக சகாதேவன் என்று சொல்லுவான், கண்ணனே இந்த அக்ர பூஜைக்கு தகுதியானவன் என்று சொல்ல சிசுபாலன் ஏசத் துவங்குவான். குலத்தினுடைய பிதாமகனாக இருக்கக்கூடிய பீஷ்மர் இருக்க, ஆச்சாரியர்களான துரோணர் இருக்க, கிருபர் இருக்க, அஸ்வத்தாமன் இருக்க, இவ்வாறெல்லாம் இருப்பவர்களை விட்டுவிட்டு ஒரு இடையினக்காணி கொடுப்பாய் என்றெல்லாம் திட்ட ஆரம்பிப்பான். திட்டிக் கொண்டே போவான். கண்ணன் கணக்கே வைக்காமல் இருக்கட்டும் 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 என்று பார்த்து கொண்டே இருப்பான். ஒரு நேரத்திலே சிசுபாலன் மிகவும் துணிச்சலாக என்ன செய்வான், இதற்கெல்லாம் காரணம் யுதிஷ்டிரன் தான், உன்னை கொல்லுவேன் என்று யுதிஷ்டிரனை கொல்ல பாய்கிற போது கண்ணன் தன்னுடைய சக்கராயுதத்தை ஏவி பலராமனை சிசுபாலனை கொல்வான். அப்படி பேசி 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 அவனுடைய புகழ்ந்தை பேசி பேசி நல்ல கதி அடைந்தவர்களும் உண்டு, அவனை இகழ்ந்து பேசியே நல்ல கதி அடைந்தவர்களும் உண்டு. ஆனால் எனக்கோ இகழ்ந்து பேச தெரியாது, பேசிவிட்டு ஏசுகிற அவனைப் போலவும் எனக்கு தெரியாது. அலைகடல் போல நிறத்தை உடைய எம்பெருமான் விஷயத்திலே எனக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கிறது. எனவே நான் என்ன செய்வேன், அவனுடைய பெருமையை பேசுகிறேன் என்று சொல்கிறார். பெருமையை பேசுகிற பக்தர்களுக்கு நல்வீடு பெறுகிறார் என்றால் அந்த பெருமாளை ஏசுகிறவனுக்கும் நல்ல கதி கிடைக்கிறது என்பது பார்க்கத்தக்கது. ஆனால் எனக்கு சிசுபாலனை போல பெருமாளை ஏச வேண்டும் என்கிற எண்ணம் கிடையாது. ஆனால் எனக்கோ பெருமாளை பற்றி பேசுவதற்கான அறிவு கிடையாது. பேரருளாளனுடைய பெருமையை பேசி பிறவி நித்தாருடைய கோஷ்டியில் நான் செய்ய வேண்டும் என்றால் அதற்கும் எனக்கு அறிவு இல்லை. சிசுபாலனை போல அவனை திட்டி நான் பெருமை பெற வேண்டும் என்று நினைக்கவும் இல்லை. ஆகவே அப்ப கொடுத்தான் சன்னதி என்ற பிரசித்தி பெற்ற இந்த திருப்பேர் நகரிலே இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களிலே நித்திய சந்நிதியமாக இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய பேசியை பேசுபவர்கள் உஜ்ஜீவித்துமை உதாரணம் காட்ட வேணுமோ? ஏசினால் அவர்களும் உன்னுடன் சேர்ந்தார்கள் என்பதற்கும் உதாரணத்தை காட்ட வேண்டியிருக்கிறதா? காற்றினம் மெய்க்கலும் மேய்க்க பெற்றான் காடு வழி சாதியுமாக பெற்றான் பற்றி உரலிடை யாப்புண்டான் பாவிகாள் உங்களுக்கு ஏச்சல்லோ எங்கள் ஏச்சுக்கு கொல்லோ என்று ஆண்டாள் வயிறிருந்து பேசுகிறாள். இப்படிலாம் உங்களால் திட்டு வாங்கிறதுக்காக அவன் வந்தான் அப்படின்ற மாதிரி.
ஏசினார் என்பதற்கு சிசுபாலனையே எல்லோரும் குறிப்பாக காட்டுகிறார்கள். கேட்பார் சிவிதுடு கீழ்மை வசவுகளே வையும் சேட்பால் பழம்பகைவன் சிசுபாலன் திருவடிதால் பாலடைந்தே என்று நம்மாழ்வாரும் ஆளவந்தாரும் பேசுகிறார் என்று நாம் என்கிறார் நம்மாழ்வார் என்கிறார் ஆழ்வார். கேட்டார் செவி சுடும் கீழ்மை வசவுகள் என்பதற்கு பெரியோர்கள் என்ன சொல்வார்களாம், சிசுபாலன் கூட இருக்கிறவங்களே காதை பத்திப்பாங்களாம் கிருஷ்ணனை பற்றி அவன் பேசுறதை கேட்டு. அப்படி கண்ணனுக்கு இல்லை, கிருஷ்ணனுக்கு அல்ல அது பெரிய இது. கண்ணனை பற்றி சிசுபாலன் திட்டுறத கிருஷ்ணனுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கிறவங்க கூட, சிசுபாலனுக்கே ரொம்ப வேண்டியவங்க கூட இவன் பேசுகிற வார்த்தைகளை காது கொடுத்து கேட்க முடியாது அப்படின்னு சிசுபாலன் ஏசினது பிரசித்தம். அப்படி ஏசினவன் கூட மோட்சமடைந்தான் என்பது பெருமாளுடைய காருண்யத்தை குறிக்கப்படுகிறது. நான் பேசி அவனுடைய பெருமையை பேசி மோட்சம் அடைந்தால் பரவாயில்லை, ஆனால் அவனுடைய பெருமையை இகழ்ந்து பேசி நான் மோட்சம் அடைய விரும்பவில்லை. உன்னப்புக்கு மயிர்பட்டு அழகியது உண்டு என்மா போலே என்பதாம். ஏசி பெறக்கூடிய மோட்சம் எனக்கு வேண்டாம். மோட்சம் பெறுவதற்கு இரண்டு வழிகளே சாஸ்திரங்களில் இருக்கிறது என்றால், எம்பெருமானுடைய பெருமையை பேசி மோட்சம் அடைய வேண்டும், இல்லது சிசுபாலனை போன்று அவனை எதிர்த்து பேசியாவது மோட்சத்தை பெற்றாக வேண்டும். எனக்கோ சிசுபாலனை போல உன்னை இகழ்ந்து பேசி மோட்சம் அடைய வேண்டும் என்று தெரியவில்லை. அதனால் மோட்சம் அடைய வேண்டும் என்கிற ஆசையோ அளவு கடந்திருக்கிறது, நான் என்ன செய்வேன் என்று பேசுகிறார் இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். பேசினார் பிறவி நீத்தார் பேருளான் பெருமை பேசி, ஏசினார் உய்ந்து போனார் என்பது உலகின் வண்ணம். பேசினேன் ஏசமாட்டேன் பேதையேன் பிறவி நீத்தற்கு, ஆசையோ பெரிது கொள்க அலைகடல் வண்ணர்பாலே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாம்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய ஏதி சமர்ப்பயாமி.
உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.